ஹதீஸுகளில் ஷியா யூதர்களின் கையாடல் இருக்கிறதா? நம்ம ஹதீஸ் ஹதீஸுங்கிறோமே, அதில் ஷியாக்களுடைய கையாடல் இருக்கிறதா, கைவரிசை யூதர்களுடைய கைவரிசை இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாரு. யூதர்களுடைய கைவரிசைங்கிறது சும்மா நம்ம ஆளுக்கு எதுக்கு எடுத்தாலும் யூதன் வாங்கணுங்கதா, யூதர்களுடைய கைவரிசை இருக்கான்னு கேட்குறாங்க. யூதர்களுக்கு வேலையே கிடையாது. யூதர்கள் வந்து ஹதீஸுகளை வந்து அறிவித்தார்னு சொன்னாலேயே ஹதீஸில் ஆளை யாருன்னு பார்ப்பாங்க. ஒரு யூதன் வந்து இட்டு கட்ட முடியாது, யூதன் கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் யா எங்கே இதெல்லாம் சாத்தியப்படும்னு கேட்டால் அந்த அறிவிப்பாளரை க கண்டுகொள்ளாமல் வர்ற செய்தியெல்லாம் நம்புறது அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு யூதன் பரப்பி விட்டதை நம்பிட்டு போயிடுவாங்க. ஒரு யூதன் பரப்புனான்னு வைங்களேன், யார்கிட்ட பரப்புவான்? ஒரு ஆள்கிட்ட பரப்புவான். அவரை பிடிச்சி கேட்பாங்க, உனக்கு யார் சொன்னா? இந்த அவன் தான் சொன்னான். அவன் யார்? யூதன். எடுத்துக்கிற மாட்டாங்க. அவன் யூதனாலே செய்ய இயலாது. யூதர்களோ முஸ்லீம் அல்லாத யாருமோ ஹதீஸ் என்கிற பெயரில் அவர் எந்த ஒன்றையும் இருக்கிற ஒரு ஹதீஸை கூட அவர் அறிவிக்க இயலாது அவருக்கு. நான் நபி அவர்கள் சொல்லுவோம், நானே கேட்டேன்னு கூட அறிவிச்சா கூட உன்னை நாங்கள் மார்க் விஷயத்தில் உன்னை ஏற்றுக்கிற முடியாதுன்றோம். அப்போ யூதர்கள் கைவரிசை ஹதீஸில் இருக்கிறதுக்கு கட்டுகளவுக்கு சான்ஸ் கிடையாது. அப்போ எந்த ஒரு செய்தியை சொன்னாலும் உனக்கு யார் சொன்னா, உனக்கு யார் சொன்னா, உனக்கு யார் சொன்னான்னு கேட்டு அவனை வந்து அக்பர் அனிவர் அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் அந்த ஹதீஸு சரிங்கிற முடிவுக்கே வரும் பொழுது எப்படி யூதன் கைவரிசை இருக்க முடியும்? யார் இந்த ஹதீஸில் ஷியாக்கள் ஊடுருவல் இருக்கான்னு கேட்டால் ஷியாக்கள் இருக்குது. ஏன்னா அவன் இஸ்லாத்தின் பேரில் இருக்கிறான். இஸ்லாத்தின் பேரில் இருக்கிறதுனால அவன் எந்த ஒரு கொள்கையில் இருக்கிறான் அந்த கொள்கைக்கு தகுந்தவாறு ஹதீஸில் இட்டு கட்டுவான். அவன் அலியின் பேரில் உள்ள ஹதீஸ்கள்லாம் இட்டு, அலி அவர்கள் ரசூல்லாவுக்கு வசியத் செஞ்சார்கள், அந்த அவர் தான் வந்து எனக்கு பிறகு ஜனாதிபதியாக வரணும் என்று ரசூல்லா சொன்னார்கள்னு எழுதி வச்சிருக்கிறான். ஷியாக்கள் இட்டு கட்டியிருக்கான். அந்த ஷியாக்கள் இட்டு கட்டின ஹதீசுகள் வந்து நம்ம ஆட்களுடைய நூல்கள்லையும் அது வந்து இடம்பெற்றும் இருக்கிறது. இடம்பெற்று அதை நோட் பண்ணிடுவாங்க, இது சரியான ஹதீஸ் இல்லைன்னு சொல்லி. ஷியாக்களுடைய நூல்களில் அது ஒரு ஆத்தென்டிக்கான செய்தி மாதிரி பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஷியாக்கள் ஊடுருவ முடியுமான்னா அவன் ஷியாக்கள் முஸ்லீம்ங்கிற பேர் போர்வையில் இருக்கிறான். ஷியா என்ற ஒரு காரணத்துக்காக அவன் ஹதீஸை நிராகரிக்க மாட்டாங்க. அந்த ஒரு அட்வான்ஸாக எடுத்துக்கொண்டு அவன் ஏதாவது செஞ்சிருக்க முடியுமான்னா அது முடியும். அப்போ யூதர்கள் கைவரிசை பண்ணுறதுக்கு கட்டுகள் லட்சத்தில் ஒரு பங்கு கூட ஒரு ஹதீஸ் கூட யூதன் இட்டுக்கட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னா, எதா இருந்தாலும் நம்ம தௌஹீதை சொல்கிறோம்ல, அதை கூட யூத கைக்குன்றுவாங்க. நம்ம தௌஹீதை சொன்னோம்னு சொன்னால் அவன் யூத கைக்கூலி அப்படின்றாங்க. ஏன்னு கேட்டால் அந்த யூதன்னு சொன்னால் மக்கள் வெறுப்பாங்கல்ல, அதை பயன்படுத்திக்கிறது. அதனால அதெல்லாம் எங்களை எதுக்கு எடுத்தாலும் யூதன்னு சொல்லக்கூடாது. அது வந்து யூதனுக்கு சம்மந்தம் குண்டு வச்சுட்டாங்க, யூத யூதன் சதிமாங்க. இவன் கிறுக்கு பிடிச்சி போய் நம்மளால் ஏதாவது செய்வான், உடனே என்ன செய்வாங்க, இது யூதனுடைய சதி இது அப்படிம்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் யூத சதிங்கிறத வந்து ஒரு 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 வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. அது அறிவியலமான ஒரு வாதம் அது. அதனால ஹதீஸில் யூத சதி கிடையாது, யூதனுடைய கையாடல் கிடையவே கிடையவே.